இதே மாதிரி தான் இங்கே நம்ம மீட்டிங்களெல்லாம் கலந்து ஒரு சின்ன பையன், ஒரு முஸ்லீம் பையன்தான். அவன் என்னென்னா அந்த சில இதில் இந்த சில சினிமா ஃபீல்டுலலாம் ஏதோ சில்லற வேஷங்களுக்கெல்லாம் கூட ஆக்ட் கொடுப்பான். அவன் ஒன்றும் பெரிய ஒன்றும் வசதி கிடையாது. ஒரு முறை என்னன்னு சொன்னால் அவனுடைய செல்ஃபோன் மிஸ் ஆகிட்டுது. ஏன்னா இந்த காலத்தில் வந்து நம்முடைய கம்யூனிகேஷன்ஸ் எல்லாமே செல்ஃபோனில் தான் இருக்குது. செல்ஃபோன் இல்லைன்னு சொன்னால் நம்ம உலகமே இருண்டு போன மாதிரி ஆயிரும். அவனுக்கு என்ன புதுசாக வாங்குறது கா வாங்குறதுக்கு செல்ஃபோன் வாங்குறதுக்கு காசு கிடையாது. செல்ஃபோன் மிஸ் ஆகிட்டா வாங்குறதுக்கு பணம் இல்லையேன்னுட்டு சொல்லி ஒரு ஒரு வாரம் அதையே நினச்சிக்கிட்டு அப்படியே ஒரே மன வருத்தத்தில் இருந்துகிட்டே இருந்திருக்கான். ஒரு ஒரு வாரம் கழித்து என்னாச்சுன்னு சொன்னால் அந்த வருத்தத்தை அவனால் தாங்க முடியல. எனக்கு செல்ஃபோனே வேண்டாம், ஞானத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது, எனக்கு செல்ஃபோனே வேண்டாம். இப்போ அவனுக்கு வந்து அது வரைக்கும் என்னன்னு சொன்னால் செல்ஃபோன் செல்ஃபோன்னு போராடிட்டு இருந்த மனசு இப்போ என்ன ஆகும், அது அதுவாக இயங்குச்சு. அவனும் அதிலே கண்டுபிடிச்சிட்டான், ஏதோ ஒரு வகையில் கண்டுபிடிச்சிட்டான். ஆனால் அவனுக்கு வந்து ஏதோ ஒரு வகையான ஒரு பர்ஸ்ட் ஆஃப் ஃபீலிங்காக வந்ததுனால அவனுக்கு சில அனுபவங்கள் கூட சிலதெல்லாம் ஒரு மிஸ்டிக்கலாக சில அனுபவங்கள்லாம் கிடச்சிது. எனக்கு அந்த வினாடியிலேருந்து எனக்கு உடல் இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, நான் பாடியே இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். பாடி இருக்க தான் செய்யுது, ஆனால் எனக்கு ஃபீலிங்கெலாம் நான் பாடி இருக்கிற மாதிரி எனக்கு தெரில, நான் வாழ்கிறேன், நான் பாடியே இல்லைங்கிறான். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து ஒன்றும் நம்ம வந்து எதையோ ஒன்று பண்ணி எதையோ அடையிறது. இப்போ இது கூட என்னன்னா ஒரு ஒரு நிலை தான் அது, அது கூட கொஞ்ச நாள் இருக்கும் போயிடும். ஆனால் என்னென்னு சொன்னால் அந்த மனதில் வந்து நமக்கு வந்து எதையோ ஒரு நல்ல நிலையில் பிடிச்சி வைக்கணும், ஒரு நல்ல நிலையோடு இருக்கணும். குழந்தைகள் மட்டும்தான் பாருங்கள், குழந்தைகளுக்கு எந்த நிலையிலுமே இருக்குது. நீங்கள் ஒரு குழந்தை ஒரு அஞ்சு வயசு குழந்தை விளையாடிட்டு இருக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ இன்னோசண்ட்டாக தெரியும், உங்களுக்கே தெரியும். பார்க்கும்போதே அந்த முகத்தில் வந்து இறுக்கமே இருக்காது, அவ்வளோ இன்னோசண்ட்டாக இருக்கும். பிறகு நம்ம என்னென்னு சொன்னால் வளர வளர நம்ம அறிவினுடைய இதில் நாம் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம டிசைன் பண்ணுறதுலேயே வாழ்க்கை போயிடுது. நம்ம எக்ஸ்டர்னலாக எல்லாத்தையும் டிசைன் பண்ணலாம், நம்மளை டிசைன் பண்ணிட்டோம்னு சொன்னால் தான் அங்கே தான் அகப்போராட்டமாக மாறிடுது. அகப்போராட்டங்கிறது இயற்கையே கிடையாது. நீங்கள் புறத்துக்காக போராடலாம், ஒரு செயலுக்காக போராடலாம், ஒரு பொருள் வேணும்னு போராடலாம். நான் நல்லா இருக்கேன்னு போராடணும்னு சொன்னால் வேஸ்ட்டு. அது குழந்தைகள் வந்து தான் நல்லா இருக்கணும்னு போராடவே போராடாது. ஒரு பொருளை கூட சாப்பிட்றது கூட எனக்கு வேணும் கொடுன்னு சொல்லி கூட போராடும். என்னுடைய மனநிலை நல்லா இருக்கணும், நான் மகிழ்ச்சியாக இருக்கணும்ட்டு அந்த மாதிரிலாம் அப்படியெல்லாம் வருத்தமே எனக்கு வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, நான் ஒரு நல்ல நிலையில் இருக்கணும்ன்ட்டு எந்த போராட்டமும் அதுக்கு இருக்காது. இப்போ இது வந்து நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட். அது எல்லா ஞானிகளும் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் ஒரு ஆக்சிடென்டெல்லாம் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துடுறாங்க. ஆனால் வந்து இப்போ ஞானிகள் நிறையா பேர் வந்து ஞானம் அடைஞ்சவங்க கூட இருக்கிறாங்க. இப்போ இந்த எக்கோட்டோலைன்னு சொல்லி ஒருத்தரை பற்றி கூட கேள்விப்பட்டேன். அவர் கூட அந்த மாதிரி தான் ஏதோ ஒரு இதில் சடனாக அப்படி ஒரு சேஞ்ச் ஏற்பட்டிருக்கு. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருமே அதை கூட வந்து ஏதோ ஒன்று ஒரு டெக்னிக் மாதிரிலாம் கொடுத்து ஏதோ பயிற்சி மாதிரிலாம் சிலதெல்லாம் கொடுக்குறாரு. ஆனால் உண்மையிலே இது வந்து நம்முடைய இயற்கையான நிலை. இது நம்ம எதையுமே ஒரு நிலையை அடையிறதுங்கிற வேலையே கிடையாது. நீங்கள் இந்த வினாடி உங்களை நீங்களே ஏற்றுக்கிடுறது தான். நான் எப்படி இருக்கிறோம் அதுதான் கரெக்டான நிலை. அந்த வினாடி வந்து வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசாகவே இருந்துக்கிட்டோம். இப்போ இருக்கிற வினாடி அடுத்த வினாடி நம்ம இருக்க மாட்டோம். ஒரு லிவிங் ரிவராக உள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. நம்ம மன இயக்கம் வந்து லிவிங் ரிவராகவே இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம என்னென்னு சொல்லி சொன்னால் நம்மளை மனப்பூர்வமாக ஏற்றுக்கிடணும். ஏ அங்கே ஏற்றுக்கிடணும்னு சொன்னால் ஏற்றுக்கிடுற வேலை கூட கிடையாது. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா போதும், நாம் எப்படி இருந்தாலும் ஓகே தான் சொல்லி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டால் போதும். ஒரு பெட்டர் ஸ்டேட்டுன்னு சொல்லி ஒரு ஸ்டேட்டே கிடையாது. நம்ம பெட்டர் ஸ்டேட்டை க்ளோஸ் பண்ணணும். பெட்டர் ஸ்டேட்டை க்ளோஸ் பண்ணிங்கன்னா தான் இருக்க ஸ்டேட்டு சரியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம அந்த இதுக்கு எது இதெல்லாம் அதுக்கு விரோதமானதுன்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னால் இந்த yoga, அமானுஷ்யங்கள், அதனால தான் பொதுவாக அந்த ஆன்மீக பயிற்சி முயற்சிகள்லையே இந்த அமானுஷ்யமான சக்திகள்லாம் கிடச்சுன்னா அது வந்து ஆன்மீகத்துக்கு விரோதமானதுன்னு சொல்லி அவங்க அப்பவுமே சீல் பண்ணி முத்திரை குத்திடுவாங்க. அது தப்பு, இந்த அமானுஷ்ய ஆற்றல்கள் மேலே ஆசைப்பட்டுறக்கூடாது. ஏன்னா அது வந்து நீங்கள் ஏதோ ஒரு உங்களை ஒரு நல்ல நிலையில் வச்சுக்கிறதுக்கான ஒரு முயற்சி. அது ஒரு நல்ல நிலை போகிறதுங்கிற மாதிரி நான் ஒரு ஸ்டேட்டில் இருக்கிறேன், அந்த சக்தி எனக்கு இருக்குது, இந்த சக்தி இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் உங்களை மெயின்டைன் பண்ணுறது அது கிட்டத்தட்ட ஒரு பணக்காரன் ஆகிற மாதிரி தான், அல்லது ஏதோ ஒரு நல்ல ஸ்டேட்டை மெயின்டைன் பண்ணுற மாதிரி தான். இப்போ இது அப்படி கிடையாது. இது நிர்வாண நிலை, அவ்வளோதான், நேச்சுரல் ஸ்டேட். இது ஸ்டேட்டுன்னே சொல்ல முடியாது. வினாடிக்கு வினாடி புத்தம் புதுசு, பழசுன்னுட்டே ஒன்றுமே கிடையாது. அதே மாதிரி யோகாங்கும்போது கூட yoga ஏதோ பயிற்சி பண்ணி நம்மளை வந்து ஒரு நிலையில் மெயின்டைன் பண்ணுறது. நம்ம எந்த நிலையை மெயின்டைன் பண்ணாலும் அது சரியில்லை அது. ஆனால் என்ன, ஒரு பிகினர்ஸுக்காக நம்ம சில yoga கற்றுக் கொடுக்கலாம், தியானங்கள் கற்றுக் கொடுக்கலாம், அவங்களுக்கு அதில் பற்றியும் சில ஒரு அறிவு இருக்கட்டுமேங்கிறதுக்காக நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். பட் அல்டிமேட் ஸ்டேட்டுங்கிறது நம்முடைய நேச்சுரல் ஸ்டேட் தான். இந்த கணத்தில் நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுதான் பெஸ்ட் ஸ்டேட். இதை விட பெட்டர்னிட்டு ஒன்றும் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. இப்போ நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு நல்ல நிலையில் இருக்கிறோம். இப்போ நம்ம இதை மூணு ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நிச்சயமாக நம்முடைய மனசில் சில மாற்றங்கள், சில அனுபவங்கள் ஏற்படும். இந்த அந்த அனுபவங்கள் எவ்வளோ நேரம் இருக்கும்? பெர்மனெண்ட்டாக அப்படியே தான் இருக்குமா? இப்போ இதே மாதிரி தான் ஒரு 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 இன்ஜினியர் கோயில்பட்டியில் இருக்கார். அவர் நம்ம கான்செப்டுகள்லாம் நம்ம கூட ரொம்ப காலம் அந்த ஆரம்ப காலங்களில் கூட இருந்து நல்லா இது பண்ணி சில அண்டர்ஸ்டாண்டிங்லாம் வந்துட்டார். ஒரு நாள் அவர் ஃபோன் பண்ணார். ஐயா, நான் என்னுடைய பைக்கை தொடச்சிக்கிட்டு இருக்கிறேன், நானே அந்த பைக்காகவே மாறிட்டேன், எனக்கும் அந்த பைக்குக்கும் வித்தியாசமே தெரில, ஆனால் என்னை நானே தொடச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீலிங் எனக்கு இருக்குது. ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்குமா ஐயான்னு கேட்டார். ஆமாம், ஞானம் அடைஞ்சால் அப்படி தான் இருக்கும். பிறகு ரெண்டு நாள் கழித்து ஃபோன் பண்ணார். ஐயா, அந்த அனுபவம் என்னை விட்டு போயிட்டுதே, அப்போ ஞானம் என்னை விட்டு போயிட்டுதான்னு கேட்டார். நீங்கள் எனக்கு கேட்கும்போதே தெரியும் இது ரெண்டு கொஞ்சம் நேரம் இருக்கும் போயிடும்னு எனக்கு தெரியும். சரி, அந்த நேரத்தில் உங்களை குழப்பி கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லி ஆமாம் இதுதான் ஞானம்னு நானும் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் பழைய எப்படி ஃபோன் பண்ணுவீங்கன்னு உங்கள் ஃபோனுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். அதே மாதிரி நீங்களும் ஃபோன் பண்ணுறீங்க, அது இன்னெல்லாம் நிற்காது, வர்றதும் போகும். இப்படி இருந்தால் கூட தப்பு. அது நான் தேவைக்கு அதிகமாக நீடிச்சுன்னா அதுதான் தப்பு. ஞானத்துக்குன்னு சொல்லி ஸ்பெஷலாக எந்த அனுபவமே கிடையாது. அதே மாதிரி இன்னொருத்தர் அவரும் இதே மாதிரி தான், அவர் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவர் அவர் என்னென்னு சொல்லி சொன்னால், ஐயா உங்கள் இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு குழந்தையாகவே மாறிட்டேன், குழந்தைக்கு எனக்கும் வித்தியாசமே கிடையாது, இதுதான் ஞான நிலையா கேட்டார். ஆமாம், இதுதான் ஞான நிலை. பிறகு அப்படி தான் ஒரு வாரம் கழித்து இப்போ எப்படி இதே அதுதான், ஐயா அந்த நிலை என்னை விட்டு போயிட்டுது, அப்போ நான் ஞானமும் என்னை விட்டு போயிட்டுதா? இப்போ இதெல்லாம் ஞானம் கிடையாது, எக்ஸ்பீரியன்ஸ். ஏதோ ஒரு காரணத்தில் சில எக்ஸ்பீரியன்ஸ் ஏற்பட்டுருக்கு. இதோட கூட பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஏற்படலாம். எந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தாலும் வரும் போகணும், வர்றதும் போகிறதும் தான் கரெக்டு, வராமல் தங்கினா தான் தப்பு. நாம் என்ன நினைக்கிறோம், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அப்படியே நிரந்தரமாக நின்றுக்கிடணும். ஞானின்னு சொல்லி சொன்னால் இருபத்தி நாலு மணி நேரமும் ஆனந்தமாக இருக்கணும், நல்ல அனுபவங்களோடு இருக்கணும். எல்லோரும் அப்படி தான் ஒரு எண்ணம் வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஒரு ஞானிக்கு வருத்தமே வரக்கூடாது, பயமே வரக்கூடாது, கோபமே வரக்கூடாது. அவர் வந்து எந்த உணர்வே இல்லாதவராக இருக்கணுங்கிற மாதிரி ஏதோ ஒரு வகையிலெல்லாம் நம்ம இப்படி வந்தால் பிரமாதமான உணர்வாக இருக்கணும் அப்படின்னு இல்லாமல் நினச்சி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்ம கற்பனை அப்படி தான் கட்டு சிறு சிறுக்கு அப்படி தான் கற்பனை அப்படி கட்டி வச்சுக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். உண்மையிலே இது இயற்கைக்கு விரோதமானது. அதே மாதிரி பிறகு அவர் இந்த பிறகு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டார். இன்னோசன்ஸ் எல்லாமே வரும் போகும், அது உங்களுக்கு கூட தெரியும். நம்ம இதில் கிளாஸ் எல்லாம் எடுக்கிறாரு.